வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 2/11/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 7:32 வரைக்கும் ஏகாதசி திதியும் அதற்கு பிறகு துவாதசி திதியும் காணப்படுது. மாலை 5:04 வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. இரவு 11:10 வரைக்கும் வியாகத நாமயோகமும் அதற்கு பிறகு அர்ச்சன நாமயோகமும் காணப்படுது. காலையில் 7:32 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு மாலை 6:26 வரைக்கும் பவக்கரணமும் அதற்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா மாலை 5:06 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். தெற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கத்தில் போகிறதுங்க. நீங்கள் வந்து வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது அந்த வெள்ளம் போகிற காரியங்கள், அந்த வெள்ள பரிகாரம் என்ன செய்யணும்னா போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நன்மையாக மாற்றித்தரும். இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம பார்க்கும்போது ஏகாதசி திதி காலைல 7:32க்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு துவாதசி. துவாதசி திதி சாபங்களையும் பாவங்களையும் போக்கக்கூடிய திதி, ஒரு சிறப்பான திதியாக சொல்லப்படுது. அதே மாதிரி வளர்ப்பிறை பத்திரை கரணம் இருக்குது, அதுக்கு பிறகு பவக்கரணம் இருக்குது. இப்போ இன்றைய நாளும் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. இந்த நாமயோகம் மட்டும்தான் வியாகத நாமயோகம் இருக்குது. அது ஒரு சதவீதத்தில் அது ஒரு பாதகமாகவோ அசுபமாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏகாதசி திதி அது முடியும். நான் உங்களுக்கு சொன்னேன் விரதங்களை செய்யுங்க அப்படின்னு. இன்றைக்கும் துவாதசி திதிக்கும் இலகுவாக சமிப்பாடு அடையக்கூடிய உணவுகள், சைவ உணவுகள் இன்றைக்கி உட்கொள்ளலாம். அப்படி நீங்கள் உட்கொள்ளும் போது உங்களுடைய இருக்கக்கூடிய தீய நச்சு பொருட்கள் வெளியேறதுக்கு ஆரம்பிக்கும். அது மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ. அப்போ இன்றைக்கு நல்ல காரியங்கள் செய்யலாம். பத்திரை கர்ணம் அப்படிங்கிறது காலையில் 7:32 வரைக்கும் இருக்கும். அதாவது வேதம், சாஸ்திரம், ஜோதிடம், அதுக்குள்ளே தான் ஜோதிடம் வரும், பாராயணம், மந்திர உபதேசங்கள், உஸ்தானம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறது, கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது, அல்லது நம்மளை ஜபிக்க ஆரம்பிக்கிறது, அல்லது கற்றுக் கொடுத்தல், இந்த மாதிரி காலைல பொழுதுகளில் நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆராய்ச்சிகளுக்கும் சிறந்ததாக இருக்கும். ஞானம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, ஒரு தேடுதல் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, பவக்கரம், எது செய்தாலும் சிறப்பு. இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு நாம் சொல்லும்போது எப்பொழுதுமே உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராசி பலன் அப்படிங்கிறது அது பொது பலனாக தான் இருக்குது. நீங்கள் எப்பொழுதும் ராசியோட பலனை மட்டும் கேட்டுட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவாது. ஏனென்றால் உங்கள் ஜன்ன ஜாதகத்தை எடுத்து லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். லக்னம் உயிர் சார்ந்த விஷயம், ராசிங்கிறது மனம் உடல் சார்ந்த விஷயம். இப்போ உயிருக்கு பலனையும் நீங்கள் கேட்கணும், அந்த பலனையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மகாதிசை புத்தி என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அந்த புத்தி உங்களுக்கு சாதகமாக, தசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்க்கணும். தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அதனுடைய தசையில் வரக்கூடிய ஒரு புத்தி உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு உள்வினை கர்மாக்களை தரக்கூடிய உள்வினை புத்தியாக இருக்கும். கர்மாவை செயற்படுத்தக்கூடிய ஒரு புத்தியாக இருக்கும். அந்த புத்தியன்றதை தெளிவாக பார்த்துக்கணும். இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த பலனை கேட்டிங்கன்னா அது உங்களை சரியாக வழி நடத்தும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்குறீங்க, அல்லது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. பாகப்பிரிவினைகள் இன்றைக்கு கூடாது. அடுத்து காதல் திருமணம். ஒன்று காதல் வந்து திருமணமாக மாறுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இல்லை. திருமணத்துக்கு பின் ஏதோ ஒரு காதல் இருக்குன்னா அந்த காதலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடகு வைத்திருந்தால் அதை திருப்பலாம். நகையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அடகு வச்சுருக்கேன் அதை திருப்புறது, புதுதாக வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலுக்காக வேண்டி பயன்படுத்த போகிறீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியிடத்தில் அந்யோன்யங்கள் பெருகும்.
கல்வி, பாடசாலை கல்விகளில் உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொண்டு ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாந்து கேட்கிற நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், சொத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், பணத்திற்காக, வருமானத்திற்காக, தொழிலுக்காக வேண்டி, கல்விக்கு முயற்சிகளில் ஒரு தடையோ தாமதமோ இன்று காட்டுது. இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை உங்களுக்கு காட்டும். அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு நல்ல நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அதில் முக்கியம் தாயும் கணவன் அல்லது மனைவி, இவங்க கிட்ட வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வார்த்தை இன்னைக்கு உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அதனால் கவனமாக தேவை. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், ஒரு சொத்தே இருக்குது, வாகனமே இருக்குது, ரிப்பேர் பண்ணியே ஆகணும், பழுது பார்த்தே ஆகணும். பொறுமை இன்றைக்கு இல்லை ஒரு நாளைக்கோ நாளைக்கோ செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை இருக்கேன் அந்த ரைட், அதை ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு வரும். உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நிகழும். உங்களுக்கே நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கான வழிகளை அமைச்சுக்கொள்ளுங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புடன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்கள், தொழில் கல்வி சார்ந்த விஷயம் கடக்கந்து செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கையில் உள்ள இருப்பு சேமிப்பெல்லாம் தேவையில்லாமல் செலவழிஞ்சு போகும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதமான இது, தன்னை முன்னேற்றி கொள்ளணும், கல்வி, பணம், உறவுகள், நபர்கள், சொத்துக்கள், இப்படி எல்லாம் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக, அதாவது குறைச்சி கொள்வது நல்லது. இல்லைன்னா நீங்களே உங்களை குழப்பி பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆண் குழந்தை தொழிலில் விருத்தி, தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறது, தொழிலில் மின்னாளாக இருந்து வந்த தேவையற்ற ஒரு செலவு உங்களுக்கு குறைஞ்சி உங்களுக்கு நன்மை உருவாரு. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு காத்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கல்விகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நபர்கள் ரீதியாக, கல்வி ரீதியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய தந்தை, மூணாவது உங்களுடைய குழந்தை, முக்கியமாக ஆண் வாரிசு, இவங்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏதோ இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடையோ தாமதமோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த முடிவையும் அவசரம் மட்டும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போக பாருங்கள். உங்களால் தான் அந்த பிரச்சனை வர்றதுங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குதாரர்கள், இவங்க விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அமைதியும் பொறுமையும் முக்கியம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல், நீண்ட நாளாக கடன் கொடுக்க வாங்கலில் வந்து சில இன்னல்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திச்சிருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத ரீதியாக அந்த மாற்றம் உங்களுக்கு அமையும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது புதிய பொறுப்பாக இருக்கலாம், அல்லது புதிய தொழிலாக இருக்கலாம். அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயில் நீண்ட நாளாக அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது முற்றாக அந்த நோயிலிருந்து வெளிவருவீங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களெல்லாம் இனங்கண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனை. நிறைய பேருக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல மனமும் இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களை செயற்படுத்துறதுக்கான முயற்சிகளை அவங்க செய்கிறதில்ல. சிலருக்கு வாய்ப்பு இல்லை, சிலர் எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுறீங்க. எண்ணம் மட்டும் நல்லதாக இருந்தால் போதாது, உங்களுடைய செயல், சொல் எல்லாமே நல்லதாக அமையணும். மற்றவர்களை பற்றியும் கொஞ்சம் யோசனை பண்ணணும், சிந்தனை செய்யணும். நாங்கள் வாழ்ந்தால் போதும், நாங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நல்ல மனம் இருக்குது, ஆனால் அதை உதவி செய்கிறதுக்கான ஒரு சில நேரங்களில் பயமோ தடுமாற்றமோ வந்துடுது. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறைவனுடைய அனுகிரகம், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான சேவைகளை செய்யாது. பிரபஞ்சம் என்னத்தை இன்றைக்கி நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கொள்கிறீங்க? அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஏதோ எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்க, நபர்களாக இருக்கட்டும்.
நீங்களாக அதை கண்டுபிடிச்சதும் இல்லை, நீங்களாக அதுக்கு எடுத்ததும் இல்லை. சாதாரணமாக பிரபஞ்சம் கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இறைவன் கொடுத்த வாழ்க்கையை வந்து இறைவன் கொடுத்த உடம்பை வச்சுருக்கீங்க, இறைவன் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்றீங்க, இறைவன் கொடுத்த உடுப்பை உடுத்துறீங்க, இறைவன் கொடுத்த வீட்டில் இருக்கிறீங்க. அப்போ எல்லாமே இந்த பிரபஞ்சம்தான், அந்த இறைவன் தான், படைத்தவன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த படைத்தவன் கொடுத்ததை படைத்தவனுக்கே திருப்பி கொடுக்கணும். எங்களை ஒரு கருவியாக அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அப்போ தான் அப்போ எங்களுக்கு அது சரியாக அமையும். எங்களோட கருவி, அந்த நாம் பயன்படுத்துகிற அந்த கருவி நம்ம மற்றவங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கணும். அதுக்கு தான் எங்களுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு அதுக்கான ஆளுமை இருக்குன்னு நினச்சி தான் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? தனக்கு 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 தனக்குன்னே இருக்கீங்க. அதனால் நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டும் போதாது, நல்ல செயல்களை செய்யுங்க, முன்னுக்கு வாங்க. அப்போ தான் வந்து தெய்வ அனுகிரனையும் மற்றவர்கள் போற்றக்கூடிய நிலைகளையும் உங்களுக்கு பெற முடியும். அப்போ தான் உங்களுடைய கர்ம விடை பணவுகளில் பதிவுகளெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சரியான பாதை கிடைக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.